Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எப்படி android ஃபோனை வந்து iOS-ஆ மாற்றினேன். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து android டிவைஸு, இதை iOS-ஆ நான் மாற்றிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து ஆப் லைப்ரரி போகணுன்னா இது இருக்க ஆப் லைப்ரரி. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு கண்ட்ரோல் செட்டிங்ஸ் போகணுன்னா குவிக் செட்டிங்ஸுக்கு வந்து இந்த சைட் ஸ்லைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் செட்டிங்ஸ் வந்துடும். இது வந்து வெளியே வந்துடும். இப்போ வந்து இதை நான் எப்படி பண்ணேன்னு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு லான்ச்சர் ஓஎஸ்ன்னு டைப் பண்ணிவிட்டு இது வந்து டவுன்லோட் பண்ணுங்கள். ஓகே, ஒன்ஸ் லான்ச்சர் ஓஎஸ் வந்து டவுன்லோட் பண்ணோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உள்ளார் வந்துட்டு உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா வந்து உங்களுக்கு ஜெனரலில் எதாவது சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆப் ப்ரிஃபரன்ஸ் கூட இருக்குது, இல்லை ஃபீச்சர்ஸ் கூட இருக்குது. எதாவது சேஞ்ச் பண்ண வேண்டி இருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம் கைஸ். இல்லைனா வந்து நீங்கள் கான்டாக்ட் கூட பண்ணிக்கலாம். எதாவது உங்களுக்கு டிஃபிகல்ட்டி இருந்துச்சுன்னா, எதாவது ரிப்போர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா, உங்கள் நிறைய சோஷியல் மீடியா வச்சுருங்க, அதில் போய் செக் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க, நம்ம வந்து android iOS மாற்றணும்ல. இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ண லான்ச்சர் ஓஎஸ் வந்து அது வந்து இதாக பண்ணணும், டிஃபால்ட்டு ஆப்ஸை பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் செட்டிங்கில் போயிட்டு சர்ச்சில் டிஃபால்ட்டு இந்த ஷார்ட் இருக்குது, டிஇஎஃப் இருக்குது. இதில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, சூஸ் டிஃபால்ட் ஆப்ஸ் இருக்குது. அதில் போயிட்டு அதில் சூஸ் டிஃபால்ட் ஆப்ஸில் அதில் கீழே போனீங்கன்னா ஓம் ஆப் இருக்குது. அதில் போயிட்டு லான்ச்சர் ஓஎஸ் இருக்க, இது கொடுத்துருங்க. இப்போ வந்து இது android ஐ வந்து iOS மாறிடுச்சு கைஸ். இப்போ இன்னொன்று கூட நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் செட்டிங்ஸ் எப்படின்னா வந்து குவிக் செட்டிங்ஸ் வேணும்னா எப்படி வந்து iPhoneல இருக்கிற மாதிரி. ஸோ இங்கே லெஃப்ட் சைடில் வந்து நான் இப்படி ஸ்வைப் பண்ணுறேன். இந்த மாதிரி வேணும்னா வந்து இது உங்களுக்கு லான்ச்சர் ஓஎஸில் கூட கிடைக்கும். ஆனால் இதுக்கு வந்து செப்பரேட்டாக ஒரு ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே, ஸோ அந்த ஆப்போட பேர் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் சென்டர் உள்ளது. ஸோ அதில் வந்து ப்ளே ஸ்டோரில் நிறைய ஆப்ஸ் இருக்குது. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீ பார்த்துட்டேன் எப்படி android ஃபோனை வந்து iOS மாற்றணும்னு நான் காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.